சிம்மம். சிம்ம ராசிக்கு சனிங்கிற கிரகம் இல்லாம இருக்கிறதே நல்லது. அந்த அளவுக்கு கடுமையான எதிரி சூரியனுக்கு சனி. உலகத்துக்கே ஒளிய கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். சனி மிகப்பெரிய இருள் கிரகம். ஒளிக்கும் இருளுக்கும் ஆகவே ஆகாது. இரண்டு பேரும் கடும் பகைவர்கள். தன்னம்பிக்கை, தைரியம், ஆளுமைத்தன்மை, அதிகாரம் இதையெல்லாம் கொடுக்கிற கிரகம் சூரியன். தாழ்வு மனப்பான்மை, பொறாமை, நயவஞ்சகம், களவு இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் சனி. உலகத்தில் உள்ள மொத்த கெடுதல்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சனி. உலகத்தில் உள்ள மொத்த கெடுதல்களையும் அழிக்கக்கூடிய கிரகம் சூரியன். இவங்க ரெண்டு பேரும் இப்படி டெட்டு ஆப்போசிட்டா இருக்கிறப்ப ரெண்டு பேருக்கும் எப்படி ஒத்து போகும்? ரெண்டு பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட் தான். அப்படிப்பட்ட சனி கடந்த ஒன்றரை வருஷமா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே பார்த்துட்டு இருக்கார். உங்களுடைய உடல் நலத்தை கெடுத்துட்டு இருக்கார். உங்களுடைய மனநலத்தையும் கெடுத்துட்டு இருக்கார் சனி. நோயால தொந்தரவு, பல பிரச்சனைகளால உங்களுடைய மனதுல பல குழப்பம், மன உளைச்சல், பல எதிர்ப்புகள் உங்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எங்க பார்த்தாலும் இப்ப சுத்தியும் எதிர்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தவர் சனிதான். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து சனி கண்டக சனியாக வேலை பார்த்துட்டு இருந்தார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே பார்த்து உங்களுக்கு பல கெடுதல்களை சனி கொடுத்துட்டு இருந்தார். அப்படிப்பட்ட சனி வக்ரம் அடையிறது சிம்ம ராசிக்கு ஒரு நன்மையான அமைப்பு தான். ஏன்னா சனி வலிமையா இருந்து, அதாவது உங்களுடைய எதிரி கிரகம் வலிமையா இருந்து உங்களை பாதிச்சுட்டு இருந்த நிலைமையிலிருந்து அதனுடைய வலிமை கொஞ்சம் குறையிற அமைப்பு உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். உங்களுடைய எதிரி வலிமை குறைஞ்சா உங்களுக்கு பலம் தான் அது, உங்களுக்கு வெற்றி தான் அது. சனி வக்ர பெயர்ச்சி காலம் ஜூன் முப்பதுல இருந்து நவம்பர் பதினைஞ்சு வரைக்கும். இது ஒரு நாலரை மாச காலம். கடந்த ஒன்றரை வருஷமா நீங்க அனுபவிச்ச கஷ்டத்திலிருந்து இந்த நாலரை மாச காலம் ஒரு விமோச்சனமா இருக்கும். கடந்த ஒன்றரை வருஷமா சனி கொடுத்த கஷ்டம் உங்களுக்கு பெருசா தெரியல அப்படின்னா அதுக்கு காரணம் குரு தான். குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்து சனி கொடுக்கிற கஷ்டங்களை சமாளிக்கிற ஆற்றலை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார். சனி கஷ்டத்தை கொடுத்தாலும் குரு நன்மையை கொடுத்ததுனால சனி கொடுக்கிற கஷ்டங்கள் உங்களுக்கு பெருசா தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்புகள் இல்லை. ஆனா இப்ப குரு வந்து கடந்த மே மாதம் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு மாறிட்டார் சிம்ம ராசிக்கு. இது வரைக்கும் சனி கொடுத்த கெடுதல்கள்ல இருந்து குரு உங்களை காப்பாத்திட்டு இருந்தார். இப்ப கடந்த மே மாசத்துல இருந்து குரு உங்களை தனியா விட்டுட்டு போயிட்டார். அப்படி ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருக்கும் பொழுது இந்த மாதிரி உங்களுடைய எதிரி கொஞ்சம் பலமிழந்து போறது உங்களுக்கு மிக நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு.
சனி உங்களுக்கு ஆறாம் ஆதிபத்தியத்திற்கும் ஏழாம் ஆதிபத்தியத்திற்கும் உரிய கிரகம். ஆறாம் ஆதிபத்தியங்கிறது கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு இதையெல்லாம் கொடுக்கிற ஒரு ஆதிபத்தியம். ஆறாம் ஆதிபத்தியம் கெட்டதுகளை தான் கொடுக்கும். மற்ற ராசிக்கு வந்து ஆறாம் ஆதிபத்தியத்துக்குரிய கிரகங்கள் வந்து மற்ற வேற கிரகங்களா இருக்கும் பொழுது போனா போகட்டும்னு கொஞ்சம் மனது இறக்கப்படும். ஆனா சிம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதியான சனி அவருடைய ஆதிபத்திய பலனை கடுமையான முறையில தருவார். அப்படிப்பட்ட சனி இப்போ ஆறாம் ஆதிபத்தியத்தை ஏழாம் இடத்துல இருந்து வலுவா கொடுத்துட்டு இருக்கார். கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனை இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்கார். அப்படிப்பட்ட சனி பலமிழந்து வக்ரமாகிறது சிம்ம ராசிக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதாவது நன்மையை கொடுக்கலனா கூட கெடுதல்கள் நடக்கிறது குறைஞ்சாவே நம்ம நல்லா இருப்போம். அது போல ஒரு காலகட்டம் இந்த நாலரை மாத காலம் உங்களுக்கு அமையுது. ஜூன் முப்பதுல இருந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும் சனியோட வக்ர காலமா இருக்கு. இந்த காலத்துல உங்களுக்கு சனியோட கெடு பலன்கள் அதிகமா நடக்காம ஓரளவுக்கு மட்டுப்படும். சனி அவருடைய ஆட்டத்தை அதிகமா ஆடாம கொஞ்சம் அடங்கி இருக்க போறார். அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது சிம்ம ராசிக்கு. இது வரைக்கும் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகளுக்கிடையே இப்போ வந்து ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். இது வரைக்கும் டிவோர்ஸ் வரைக்குமே போயிருந்த கணவன் மனைவி இப்போ கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த டிவோர்ஸ் தேவைதானா, இந்த பிரிவு தேவைதானா, குழந்தைகள் நிலைமை என்ன ஆகும், குடும்ப நிலைமை என்ன ஆகும், இனிமே ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அதை பத்தி யோசிக்க துவங்குவீங்க. உங்களுடைய கணவன் அல்லது மனைவியுடைய நல்லவைகளை, அதாவது இன்னொரு பக்கமான நல்ல அமைப்புகளை நீங்க யோசிக்க தொடங்குவீங்க. இப்போ இந்த நாலரை மாச காலமும் உங்களுக்கு அதுக்கு ஒரு அவகாசம் கிடைக்கும். நண்பர்களால இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் ஓயும். தொழில் கூட்டாளிகளாலையும் நீங்க பயங்கரமா பிரச்சனைகளை சந்திச்சீங்க. தொழில் கூட்டாளிகளால நீங்க ஏமாற்றப்பட்டீங்க. அதுல தொழில்ல நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட நிலைமையில கொஞ்சம் உங்களுடைய தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை இப்ப எடுப்பாங்க. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போயிட்டே இருந்தது. ஏன்னா சனி ஏழாம் இடத்தை பயங்கரமா கெடுத்துக்கிட்டு இருந்தார். அதனால வரன் அமையாம திருமணத்திற்கு தடைகளை கொடுத்துட்டு இருந்தார் சனி. இப்போ சனியோட பலம் கொஞ்சம் குறைஞ்சதுனால திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு, திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். திருமணம் நடக்கிறதுக்கும் இந்த நாலரை மாத காலம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். சனி ஏழாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்த்தார். ஒன்பதாம் இடங்கிறது உங்களுக்கு பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காம சனி உங்களுக்கு தடுத்துக்கிட்டு இருந்தார். இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தார். அவர் வந்து உங்களுக்கு பாக்கியங்களை கொடுத்தார். சனி கொடுக்கின்ற கஷ்டங்களை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மன தைரியத்தையும் மன வலிமையையும் உங்களுக்கு ஆற்றலையும் கொடுத்தார் குரு. இப்போ குருவும் பயிற்சி அடைஞ்சிட்டார். இப்போ வந்து இந்த சனி வலிமை இழக்கிறது, சனி வக்ரமாகிறது உங்களுக்கு ஒரு விதத்துல நல்லதுதான். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தான் இந்த சனி வக்ரம் அடையிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு.
சனி வக்ர காலத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கடன் ஓரளவுக்கு தீர்ற அமைப்பா இருக்கும். உங்களுக்கு நோய்க்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். நோயால கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எதிர்ப்புகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்ப எங்க பார்த்தாலும் எதிர்ப்புகளாவே இருக்கு. சுத்தியும் உங்களுடைய வீட்லயும் எதிர்ப்பு, சொந்த பந்தங்களுக்குள்ளேயும் எதிர்ப்பு, ஆபீஸ் போனாலும் எதிர்ப்பு, தொழில் வேலை செய்யற இடத்துலயும் உங்களுக்கு எதிர்ப்புகளா இருக்கு. அதெல்லாம் இப்ப கொஞ்சம் நீங்குற அமைப்பா இருக்கும். இந்த நாலரை மாச காலமும் கொஞ்சம் நீங்க அமைதியா இருக்கலாம், ரிலாக்ஸா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம். வீட்டுல இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு ஒரு தீர்வுக்கு வரும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.